சர்ச்சை பேச்சு கோவை பாதிரியார் மீது 4 பிரிவுகளில் வழக்கு. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் CSI Emmanuel ஆலயம் செயல்பட்டு வருகிறது. இங்கு பிரின்ஸ் கால்வின் என்பவர் பாதிரியாராக இருந்து வருகிறார். கடந்த மாதம் 16ஆம் தேதி ஆலயத்தில் ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பிரின்ஸ் கால்வின் பேசினார். அதில் இந்து மதம் குறித்தும் இந்து மதத்தில் உள்ள நபர்கள் குறித்தும் அருவருக்கத்தக்க வகையில் பேசியுள்ளார். இந்த வீடியோ பேஸ்புக் மற்றும் யூடியூப்பில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய வகையில் பிரின்ஸ் கால்வின் பேசிய பேச்சுக்கள் நேற்று திடீரென சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பரவியது. 2 நிமிடங்கள் பிரின்ஸ் கால்வின் பேசும் பேச்சு வாட்ஸ்அப் மற்றும் சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியதை அடுத்து இந்து அமைப்பினர் தங்களது கருத்துக்களை அதில் பதிவிடத் தொடங்கினர். இதைத் தொடர்ந்து கோவை ரேஸ்கோர்ஸ் போலீசார் சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்த்துள்ளனர். அதே சமயத்தில் அகில பாரத இந்து மகாசபா மாநில செயலாளர் பாக்ஸ்கர் பிரேம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்து மதம் குறித்து இழிவாக பேசி மத மோதல்களை உருவாக்க காரணமாக செயல்படும் பாதிரியார் பிரின்ஸ் கால்வினை உடனடியாக கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும். அவரை கைது செய்யாவிட்டால் தமிழகம் முழுவதும் தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என கூறியுள்ளார். கோவை மாநகர் இந்து முன்னணியின் சார்பாக ரேஸ்கோர்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்கப்பட்டது. கோவை கோட்ட செயலாளர் பாபா ஆ. கிருஷ்ணன், மாவட்ட தலைவர் கோ. தசரதன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தனபால் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் அளித்த புகாரில் மத கலவரத்தை தூண்டுகின்ற வகையிலும் ஜாதி மோதல்களை ஏற்படுத்தும் வகையில் பேசியுள்ள பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் மீது சட்டப்படி தக்க நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் என்று மனு அளித்தனர். இதேபோல் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் மற்றும் பல்வேறு இந்து அமைப்புகள் கோவை மாநகர போலீஸ் கமிஷனரிடம் புகார் மனுவை அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து Kovai racecourse police sub inspector Priyanka racecourse police ஸ்டேஷனில் புகார் அளித்துள்ளார். அதனையடுத்து CSI Emmanuel ஆலய பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் மீது இரு மதத்தினரிடையே பகையை ஊக்குவிக்கும் வகையில் பேசுதல், பிற மதத்தினர் நம்பிக்கையை அவமதித்தல் உட்பட 4 பிரிவுகளின் கீழ் ரேஸ்கோர்ஸ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே ஆலயத்தின் யூடியூப் பக்கத்திலிருந்து சர்ச்சைக்குரிய வீடியோ நீக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் பேசிய வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ, மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையே ஆன்மீகம் உங்களுக்கு? மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. இது எங்கேயாவது இருக்குமா இங்கே வாழ்க்கையில்? அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. மாட்டோட சாணியை திங்கிறவன் மேல் ஜாதி, கிராஸ் பெல்ட்டு அவர். அப்புறம் அந்த சாணி வருது இல்லை அந்த மாடு, அது திங்கிறவன் கீழ் ஜாதி. இது என்ன தெரியல.
உலகத்துல வந்து ஒரு ஒரு மலத்தை திங்கிற ஒரே ஒரு இனம் எங்க இருக்குன்னா அங்கேதான் இருக்கு. உலகத்துல எந்த இனமும் ஒரு மலத்தை திங்காது. திங்குமா? எங்கேயாவது? இந்தியாவில் மட்டும்தான் அந்த மலத்தை தின்னு அந்த மூத்திரத்தை குடிக்கிறான். இப்படி போட்ட ஒரு கேவலமான ஒரு இனத்தை இந்த இந்தியாவில் வைத்துக்கொண்டு அவன் சொல்றான், நான் தான் உலகத்திலே நான் பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தேங்கிறான். ஆனால் தலையிலிருந்து வந்தவன் எதுக்குள்ள கீழே இருக்கிற தின்னுட்டு இருக்கிறேன்னு? தலையிலிருந்து வந்தவன் தலையில தான் நிற்கணும். இவன் போய் பின்னாடியே நிற்கிறான். நம்மெல்லாம் மாட்டுக்கு முன்னாடி நிற்போம். இவன் மாட்டுக்கு வாழை தூக்கி தான் எப்படா வாழை தூக்குன்னு பார்த்துட்டே இருக்கிறான். வாழை தூக்கணும்னு